ரவுடியின் வீட்டின் முன் குவிக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான போலீஸ். கொலை வழக்கில் சிக்கி உயிர் நீத்தவருக்கு இப்படி ஒரு மரியாதையா? பகுஜன் சமாஜின் ஆணிவேரை சாய்த்த நபருக்கு சென்னை நார்த்தில் வந்திறங்கிய காக்கி சட்டைகள். பகுஜன் சமாஜ் கட்சியோட மாநில தலைவரான ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்குல முதல் குற்றவாளியா சேர்க்கப்பட்ட ரவுடி நாகேந்திரன் உடல்நல குறைவால கடந்த 9ஆம் தேதி ஸ்டான்லி மருத்துவமனையில உயிரிழந்த நிலையில அவரோட உயிரிழப்புல சந்தேகம் இருக்கிறதா சொல்லி உறவினர்கள் தெரிவிச்சதை அடுத்து உடற்கூறு ஆய்வு செய்யறதுலையும் தாமதம் ஏற்பட்டதா கூறப்படுது. நீதித்துறை நடுவரான தீபா முன்னிலையில உடற்கூறு ஆய்வானது செய்யப்பட்டு உடல் உறவினர்கள்கிட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து பலத்த போலீஸ் பாதுகாப்போட வியாசர்பாடியில இருக்கிற சத்தியமூர்த்தி நகர்ல இருக்கிற அவரோட வீட்டுல பொதுமக்களோட அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து சத்தியமூர்த்தி நகர்ல இருந்து முல்லை நகர் சுடுகாடு வரைக்கும் சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு ஆயிரக்கணக்கான போலீசார் குவிக்கப்பட்டிருக்காங்க. வியாசர்பாடி சத்தியமூர்த்தி நகர் முழுக்க போலீசார் வைக்கப்பட்டிருக்கிறதுனால அந்த பகுதியில் இருக்கிற கடைகளும் அடைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.